தமிழ்ல உனக்கு திருக்குறள் தெரியுங்க?
ம் தெரியுமே.
தெரியுங்க. சரி, அதை எழுதுனது யாரா? என்ன நைசா இங்க இருந்து அங்க கண்ணை காட்டி கேள்வி கேள்வி உன்ன கேட்டேன் நானு, நீங்க டாடிய கேக்குறியான்னு.
திருக்குறள் தான் தெரியும்.
அதுதான் தெரியும், அதை எழுதுனது யாரெல்லாம் எனக்கு தெரியாது. இல்ல ரீசெண்டா லீவுலாம் விட்டாங்கல்ல, எங்க போயிட்டு வந்த?
ம்
டூருக்குலாம் எங்கன்னா போனியா?
டூருக்குலாம் போல, பீச்சுக்கெலாம் போனேன்.
பீச்சுக்கு போறது ஒரு டூர் ஆடா, தோதாண்டா ஆகுது பீச் இல்ல.
ஆமாம், ஆனால் நீ வந்தால் ஜாலியாக இருக்க.
டூருக்கெல்லாம் போகல, ஆனா பீச்சுக்கு
ஒரு தண்ணியில் தூக்கி போட்டுருவ அப்படியே.
தண்ணி நான் வந்தா ஜாலியா இருக்கும்னு ஒண்ணு நான் என்ன நினைச்சேன், சரி நம்ம கூட பேசிட்டு கொஞ்ச நேரம் நடந்து போகலாம் அப்படின்னு வச்சா என்னை தூக்கி தண்ணியில கொட்டுருவேன்டாண்டா. ஆங்க நீ சிலங்கெல்லாம் கத்துக்கிறியாங்க?
ஆமாம், பெல்ட்டி கூட போடுவேன்.
அப்படியா?
போட்டா பெல்ட்டி பெல்ட்டி.
இல்ல இல்ல இக்கோ இக்கோ வேணாண்டா. எதுக்குடா நாங்க சிலங்கம் கத்துக்கணும்?
ஏன்னா ஸ்ட்ரென்த்து வேணும்
எதுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் வேணும்?
ஃபைட் பண்ணுறதுக்கு.
ஹைட் யார் கூட போய் ஹைட் பண்ண போற இதெல்லாம் கத்துக்கணும்?
எங்கள் அப்பா கூட தான்.
அதுவும் அவரு தானா சார்? வாங்க சார் நீங்க. டேய் டாடி கூட ஃபைட் பண்ணலடா. யாராவது நம்மளை வந்து அடிக்க வந்தாங்கன்னா நாங்க தற்காப்புக்காக கத்துக்கிறோம், நம்மளோட டிஃபென்ஸுக்காக கத்துக்கிறோம். சரியா?
இல்லை, கம்பை வச்சு மண்டையில அடிப்பேன்.
வேஸ்ட் சார் நான் சொல்லி.